ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆடிப்பட்டத்தில் அப்போ விதைச்சி அதில் முளைச்சது எல்லாமே வந்து இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சு. இடையில வளர்ந்து நல்லா முளைச்ச செடியை வந்து வீடியோ போ போட்டிருந்தேன். ஆடிப்பட்டம் மண் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதும் போட்டிருந்தேன். பாருங்கள், பசலைக்கீ இது சாரி மிளகு தக்காளி கீரை. ஏற்கனவே இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கையளவில் இலை வந்திருக்கு அப்படின்ட்டு, ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு அகலமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதே விதையை வந்து விதைச்சி இப்போது பாட்டில் வளர்ந்துருக்கு. மறுபடியும் அந்த இதை தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். அந்த பசலைக்கீரையோட இலையை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. விதை யாருக்காவது வேணும்னா இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க பிங் பண்ணுங்கள், உங்கள் நம்பர் ஷேர் பண்ணுங்கள், நான் அனுப்புகிறேன். இது வந்து காந்தாரி மிளகா. காந்தாரி மிளகா கூட அந்த மண்ணில் நம்ம போட்டு வச்சதில் நல்ல முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். காய்ப்பு ஆன உடனே உங்களுக்கு போடுறேன். தக்காளி இது ரொம்ப சாதாரணமாக எல்லா இடத்துலையும் வளர்ந்துருது. பட் இது நாட்டு தக்காளி இருந்தாலும் வந்து நம்ம அந்த கயிறு கட்டி பைப்பு வச்சு கொஞ்சம் அது சப்போர்ட்டு கொடுத்து கொஞ்சம் பெருசாகவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி உயரத்துக்கு வளர்ந்துருந்துச்சு. மொதல் காய்ப்பு போட்டு வந்தது. சரி, அதான் அதை ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லை, வெ வெள்ளை பாகை, அப்புறம் வந்து கரு மஞ்சள், கரு இஞ்சி, மஞ்சள் எல்லாமே போட்டிருக்கேன். ஒன்று விதைப்பு எடுத்த ஒன்று ஒன்று ஒன்றா வீடியோ போடுறேன் பாருங்கள். ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், தோட்டம் ஒன்று கஷ்டப்பட்டு வாங்கியாச்சு. தோட்டத்தில் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பால்கனியில் எல்லாத்தையுமே பண்ணி பார்க்குறோம். இந்த மணலில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை புண்ணாக்கு, அப்புறம் நம்ம வேப்ப புண்ணாக்கு, இது ரெண்டும் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மா மாட்டு சாணத்தோடு கலந்து மணலோடு கலந்து போட்டு தான் அதை மண்ணை ப்ரிப்பேர் பண்ணோம். நம்ம விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட அனுபவம் என்னென்னா, மொதல் மண்ணை ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கான டைமும் அதுக்கான எஃபோர்ட்டும் நம்ம போட்டால் தான் நம்ம செடியை நடும்போது அது வந்து நம்ம உண்மையிலே நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நம்ம மன திருப்திக்கு ஏற்ற மாதிரி வளர்கிறதுக்கு ஏதுவாக வந்து அது இருக்குது. ஸோ அதுக்கான டைம் வந்து நம்ம கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு வீடியோ பண்ணுறதோ இல்லை உண்மையிலே வந்து நம்ம வந்து எவிடன்ஸாக காட்டுறதுக்கோ அது வந்து வசதியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் அனுபவமாக இருக்குது. சும்மா நம்ம வந்து அவசரப்பட்டு உடனே மண்ணை ரெடி பண்ணி அடுத்த நாளே நம்ம விதைச்சி நம்ம காட்டணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அது நடக்க மாட்டேங்குது. ஸோ இது கத்திரிக்காய் பாருங்கள், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருமங்கலம் எட்டு நாளி கத்திரிக்காய் வந்து ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து விழுந்த ரெண்டு மூணு விதை உளுந்து அதுவாக வளர்ந்தது தான். ஸோ நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அதுவும் காய்ப்புக்கு வந்தோன்னா அதையும் வீடியோ போடுறேன் பாருங்கள்.
ஒரு ரெண்டு மூணு செடி கத்திரிக்காய் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு மூணு செடி தக்காளி வந்திருக்கு. கருமஞ்சள் ஊண்டிருக்கோம். மண் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. சில இடங்களை நான் ரீட் பண்ணேன், நான் எவ்வளோ மண் ரெடி பண்ணாலும் வந்து சரியாக செடி வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கு நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம், கத்திரிக்காய் இது எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணுற வேஸ்ட் எல்லாமே ஒரு டப் டப்பில் டப்பில் போட்டு அதை வந்து கொஞ்சம் மூடி வச்சு சின்ன இந்த சின்ன சின்ன ஈயெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அதை மூடி வச்சு கொஞ்ச நாள் நல்லா ஊற வச்சு வாழைப்பழத்தோல் இதெல்லாம் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உண்மையிலே அது சரியான உரமாக இருக்குது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதவே வந்து நிறையா பேர் சொல்லி இப்போ கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதை நான் வந்து எவிடன்ஸாக எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். உண்மையிலே நல்ல பச்சு பச்சுன்னு இருக்குது. நம்மளுக்கு மனசு பார்க்கவே நல்ல சந்தோஷமாக இருக்குது. கத்திரிக்காய் வந்து கிளை விடுது சின்னதாக. அது பாருங்கள், அதோட தண்டில் அந்த சின்ன சின்ன ஈக்கி ஈக்கி அந்த அளவுக்கு டீட்டெயிலாக நான் வந்து உங்களுக்கு எடுத்து போடுறதுக்கு காரணம் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வரணும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு என்னெல்லாம் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இல்லை நான் பண் பண்ணி காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதெல்லாம் நான் ட்ரை பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஒரு முன் அனுப அனுபவம், பைலட் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், இதெல்லாம் சக்ஸஸாக ஓரளவுக்கு வந்திருக்கு. இதே தான் ஃபீல்டுலேயும் அது மா மாஸ் லேண்டில் நம்ம பண்ணணும். ஸோ அதுக்கு உரிய விஷயங்களை நம்ம அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி, குவாலிட்டி எல்லாத்தையுமே நம்ம இங் இன்க்ரீஸ் பண்ணி தான் அங்கே நம்ம வேலை பார்க்கணும். பட் ஆனால் இங்கேயே நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஃபெயிலியர் ரெண்டு மூணு ஃபெயிலியர் இருந்துச்சு. ஃபெயிலியர் இல்லாமல் நம்ம வந்து உடனே சக்ஸஸை அனுபவிச்சிட்டோம்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நிறையா மிஸ் பண்ணுறோன்னு அர்த் மிஸ் பண்ணுறோன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த ஃபெயிலியரெல்லாம் பாடமாக எடுத்துக்கிட்டு தான் நான் இதை இது பண்ணியிருக்கேன். ஃபெயிலியரை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன்.